இப்போ என்னன்னா ஒரு முக்கியமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. மைண்ட் செட்டு இவங்க அப்புறம் இவங்க உட்காந்துருக்கிற ரியாக்ஷன்லாம் பாருங்க அப்படியே.
மண்டபம், ஃபுட்டு, ஃபோட்டோகிராஃபி, ட்ரெஸ்ஸு, டெக்கரேஷனு, மாலை, இன்விடேஷனு இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
இன்னும் ரேடியோ செட்டு,
நான் இன்னும் ஆ டிஜே,
ஆ மைக் செட்டு,
வாழை
மைக் செட்,
டிஜே.
கட்டணும், ஆர்ச்சி கட்டணும்.
வாழை கட்டணும், மாங்கல்யம்,
அடுத்தது முப்பத்தி ஒன்றாம் தேதியே முகூர்த்தம் வந்துச்சு. சரி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மண்டபத்தெலாம் கூப்பிட்டு பேசினேன். ஆ ஓகே முப்பத்தொன்னாம் தேதி ஃப்ரீயாக தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. கடைசியில் பார்த்தா எனக்கு என்ன பயமாயிடுச்சுன்னா, இவங்க போகிற போக்க பார்த்தா நவம்பர் வந்துருச்சு, அடுத்த டிசம்பரு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு என் பிறந்த நாள் முப்பது வயசு தாண்டிடுவேன். ஒரு முகூர்த்தம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு. நான் ஞாயிற்றுக்கிழமை தான் பிறந்திருக்கின்றனால அந்த முகூர்த்தத்தில் இது பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. பிறந்தது தப்பா எல்லாமே. எனக்கு இந்த சாத்திரத்தை பார்த்து மண்டையை வெடிச்சிட்டு அப்படி ஐயோ மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் சொல்லிட்டேன்.
மாசின்றான்.
ஏற்கனவே நான் நிறைய அனுபவிச்சிட்டேன். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து அக்டோபர் இருபத்தி ஏழுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, எங்கள் நிலமை அப்படி இருக்குது, மாறி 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 போயிட்டே இருக்குது.
இப்போ என்னன்னா ஒரு முக்கியமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இது வந்து இன்னைக்கு நடக்கல, எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு மாசமா டிஸ்கஷன் மட்டும் தான் போயிருக்கு.
ஒரு மாசமா அதான் போயிட்டு இருக்கு.
ஆனா ஒரு மாசம் முடிவெடுத்து ஒரு ஒரு முடிவு கூட எடுக்கல இவ்வளவு நாள் டிஸ்கஸ் பண்ணி. என்னன்னா எல்லாரும் மேரேஜ் அப்டேட் என்ன என்னன்னு சொல்லிட்டு மணி என்ன தான் சொல்ல முடிக்கிறாங்க, நீங்களா சொல்லுங்கன்னு சொல்லி ஏன்ட்ட கேக்குறீங்க. நானே இவங்ககிட்ட அதே தான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஒரு விஷயமும் முடிவுக்கே வர மாட்டேங்குது. இது அது அது இதுன்னு மாறிக்கிட்டே தான் இருக்கு. இப்போ வரைக்கும் இவங்க குழப்பத்துல தான் இருக்காங்க. இவங்க மைண்ட் செட்டு இவங்க அப்புறம் இவங்க உட்காந்துருக்கிற ரியாக்ஷன்லாம் பாருங்க அப்படியே. என்ன என்ன முடிவு எடுத்தீங்க?
இல்லை இப்போ இவ்வளோ நாளாக
சரி நான் கேட்குறேன் ஃபர்ஸ்ட், ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல தெளிவான முடிவு.
ஆ
கன்ஃபார்ம் ஆயிட்டுல, மண்டபம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது ஒன்று போதும் எனக்கு.
ஆ என்னைக்கு ம்
அட்வான்ஸ் கொடுத்துட்டியா?
அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
மண்டபம் மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
ஆயிருக்கு.
அதுவும் என்னைக்குமா ஆச்சு?
இன்னைக்கு தான் ஆச்சு.
இன்னைக்குதான் மண்டபமே முடிவாயிருக்குன்னா பாத்துக்கோங்க.
அதுவும் ஒரு மாசமாக
இல்லை இல்லை
ஒன்னாம் தேதி
பேசி வச்சு
விஷயம் என்னன்னா, முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏன்னா இதில் நாங்கள் நாங்கள் வந்து நிறைய தடங்கல்களை பதிவு பண்ண போகிறோம். எங்களுக்கு நல்லா தெரியும் இவ்வளோ தடங்கள் வருதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு சில பல அட்வைஸுங்கிற பேரில் நிறைய கொடுப்பீங்க, அப்புறம் சாபங்கள் நிறைய விடுவீங்க விடுவாங்க. சாரி, நம்ம நம்ம மக்களை சொல்லலை, விடுவாங்க. நிறைய விஷயங்கள் வரும். அதெல்லாம் தெரிஞ்சு தான் இதை பதிவு பண்ணுறோம். ஏன்னா திருஷ்டி கழியணும் எங்களை பொறுத்த வரைக்கும்.
திஷ்டியும் கழிஞ்சிருக்கு. மெயின் அதுதான்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படியாவது இங்கே பாருங்கள், யார் யாரெல்லாம் வந்து இவன் நல்லாவே இருக்கக்கூடாது, அப்படின்னு சில பேர் நினச்சிங்களோ, உங்களோட உங்களோட ப்ரேயராக இருக்கட்டும், சாபமாக இருக்கட்டும், நல்ல விதமாக பழிச்சிட்டு தான் இருந்துச்சு.
ஆ
நிறைய தடங்கள் வந்துருச்சு. போதும், எங்களை இதுக்கப்புறமா வாழ விடுங்க. நாங்கள் வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டதாவே நினச்சிக்கோங்க. நாங்கள் நிறைய தடங்கல்களை ஃபேஸ் பண்ணிட்டோம், நிறைய ஸ்ட்ரகிள்ஸு. நாங்களும் சொல்லாமலே காரியத்தை நவுட்டிடணும், சரி நல்லபடியாக முடிச்சிடணும்னு நினச்சோம். ஆஹா நீ சொல்கிற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம்டான்னு சொல்லிட்டு அடுத்து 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 தடங்களாக வந்துட்டே இருக்குதா. அதனால நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் சந் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்.
அதாம்மா, அது ஒரு திருஷ்டி தான்.
நீங்கள் நினச்ச மாதிரி நிறைய தடங்கள் வந்துருச்சு, போதும். இதுக்கு மேலே எங்களால் தாங்கிக்க முடியாது.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இப்போ வரைக்கும் மேரேஜ் அப்டேட் என்னன்னா,
நானும் ரொம்ப நாள் ஆச்சு இது எழுதி வச்சு. இதெல்லாம் வந்து எப்ப எழுத போறேன்னு எனக்கே தெரியல.
ஏதோ படிக்கிற காலத்துல கூட எங்க அண்ணி இப்படி நோட்டு நான் பார்த்தது இல்ல.
ஆமா ஆ
அதாவது டெய்லி உட்காந்து என்ன பண்ணுறோம், பட்ஜெட் போடுறோம்.
ஆமா
டெய்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை தாண்டோன்னு முடியும் இப்போ போதும் தலை சுற்றுதுப்பான்னு தலை சுற்றிடுது.
ஆமா ஆமா.
எப்படிதான் அந்த கல்யாணத்தை உண்மையாக சொல்கிறேன், இந்த பொண்ணை பற்றி தாலியாக கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க, மொத்தத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நாங்கள் தலை வணங்கிக்கிறோம்.
ம்.
சாதாரண விஷயமே இல்லைப்பா இது. இப்போ அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியுது. ஏ அப்பா எவ்வளோ ஏற்பாடு, என்னது மண்டபம், ஃபுட்டு, அப்புறம் அந்த அவன் பேர் அவங்க சப்ளையர்ஸ்.
இது இப்போ சொல்ற தங்கச்சிக்குடா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப இப்போ.
ஆ அம்மா நான்லாம் என் பாட்டுக்கு த
அதுவும் தனிமையில போராடி.
ஆ ஒரு ஆளா இருந்து க- கல்யாணம் பண்ணி கொடுக்கறதெல்லாம் எவ்வளவு கஷ்டம்னு இப்பதான் தெரியுது.
ஆ.
நான் வந்து
எந்த அண்ணன் தம்பியும் நாடாம, எந்த அக்கா தங்கச்சியும் நாடாம தனிமையில.
இதுவும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் பார்ப்பாங்க.
ஆ?
இதுவும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் பார்ப்பாங்க.
எங்கே வைக்கணும்
பார்க்கட்டுமே பார்க்கட்டுமே, அவனும் தெரிஞ்சுதான் சொல்றேன்.
உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாரு ரீவைண்ட்ல போடுறது.
ஆ.
விஷயந்தான் விஷயம் தான் உண்மையிலே. நான்லாம் ஒரு சேனலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
கேளு, அவனும் நானும் தான் கஷ்டப்பட்டிருக்கோம்.
என்னால் ஆ
அந்த பையன் பாவம் அலைஞ்சுக்கிட்டு கிடந்தான். ஒரு நாள் கூட வீட்டில் இல்லை. எல்லாம் அவன் தான்.
அதெல்லாம்
நீ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே வந்த.
ஆமாம்
அவன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏன் வந்தான்னு சொல்லு. அவன் அப்ப வந்தாதான் அவனுக்கு அந்த அமௌண்ட் வரும்.
வரும்.
ம்
அதனால
கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பிஎஃப் காசெல்லாம் எடுத்துட்டு தானே வந்தேன்.
அதை இன்னொன்று திருமாங்கல்யத்துக்கு நீ தானே காசை கொண்டு வந்த.
பிஎஃப் பிஎஃப் அதான் ஏதோ ஒன்று ரொம்ப கஷ்டம்.
ஆ.
அப்போ கூட எங்களுக்கு பெருசாக எனக்கு கஷ்டம் தெரியல. என்ன விஷயம்னா இவங்க தான் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. நான் கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தேன். இப்போ நமக்குன்னு ஒன்று நடக்கும்போது தான் புரியுது. அது அப்படியே கீழே இறக்கு பாருங்க. ம மண்டபம், ஃபுட்டு, ஃபோட்டோகிராஃபி, ட்ரெஸ்ஸு, டெக்கரேஷனு, மாலை, இன்விடேஷனு இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
இன்னும் ரேடியோ செட்டு,
நான் இன்னும் ஆ டிஜே
ஆ மைக் செட்டு,
வாழை
மைக்
டிஜே.
கட்டணும், ஆர்ச்சி கட்டணும், திருமாங்கல்யம் வாங்கணும், பட்டு புடவை வாங்கணும், பொன்னழைப்பு புடவை வாங்கணும்,
வாழை கட்டணும், மாங்கல்யம் வாங்கணும், அதெல்லாம்.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, எனக்கு நெஞ்சு பக்கம் ஏதோ செய்யுது அப்படின்ற மாதிரி.
தாய்மாமன் புடவைக்கு தாய்மாமனுக்கு வே வேஷ்டி துண்டு எடுக்கணும், புடவை எடுக்கணும். அப்புறம்
இல்லை இதில் எதையுமே ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே இல்லை.
தாலி கட்டுறவளுக்கு.
எதத்தோடு ட்ரெஸ்ஸா அத்தனை பேருக்கு எடுக்கணும் ஒரு லட்ச ரூபா ஆயிரும். ம முகூர்த்தப்பட்டுக்கு ஒரு அமௌண்ட் ஆயிரும்.
ஆ.
அடுத்து மாப்பிள்ளை முகூர்த்த மாப்பிள்ளைக்கு ஒரு இது அமௌண்ட் ஆயிரும். அடுத்து எல்லாத்துக்கும் சேர்த்தோம்னா ஒரு லட்ச ரூபா. சரி ஃபுட்டு ஃபுட்டா அது ரெண்டு லட்ச ரூபா. எதுவுமே லட்சக்கணக்கில் இருந்து கீழே இறங்க மாட்டேங்குது. இன்விடேஷனா ஐம்பதாயிரம் ரூபாய் கீழே இல்லை.
எவ்வளவுன்ற மாதிரி.
இவங்க என்னன்னா அசால்ட்டா என்ன சொல்றாங்க, ஆ நாங்களாம் கல்யாணத்தை வச்சு ஆச்சு என்ன காசு வச்சுட்டா அவளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணோம் அதெல்லாம் வரும் அப்படின்னு ஈஸியாக சொல்றாங்க.
ம்.
நானும் ஃபஸ்ட்டு
உண்மையாக தான், நான்லாம் பைசா வச்சுக்கல, ஆட்டோமேட்டிக்காக நடந்தான்.
ஆனால் ஆனால் இதை நான் ஓப்பனாக ஒத்துக்குவேன். கடவுள் புண்ணியத்தில் எப்படி சில பேர் வந்து இந்த மாதிரி இவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அவங்க ப்ரேயர்ஸ் ஒர்க் ஒர்க் அவுட் ஆச்சோ, அதே மாதிரி இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ப்ரே பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க ப்ரேயரும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ந எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண வரவுகள் வந்துட்டு தான் இருக்குது. அதான் இப்போ ஓரளவுக்கு எல்லாம் சமாளிக்க முடிகிற அளவுக்கு காசு வந்துட்டு காசும் வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு முதல்ல எங்களுக்காக எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்ச ஒவ்வொருத்தருக்கும் நன்றி.
நன்றி.
அதை தாண்டி இந்த இந்த மண்டபம் புக் பண்ணது அது மட்டும் தானே இப்போ அப்டேட்டு. அதுக்கு மட்டும் நடந்த ஸ்ட்ரகிள் மட்டும் சொல்கிறேன்.
அது வந்து என்னலாம் ஆச்சு.
Meanwhile.
Light இருந்தா எக்ஸ்ட்ரா பவர் தானே பார்த்தேன்.
சிரிங்கம்மா.
அது ப்ளீச் அடிக்கும்ல,
நானும் அம்மாவும் சிரிக்கும் போது இந்த இடத்துல க்ளோ வரும்.
ஆமாம், கரு கருன்னு இருக்கேன் அம்மா.
இங்க உங்களுக்கு க்ளோ அடிக்குமா?
கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா மாட்டீங்களா? மண்டபம் மட்டும் புக்கான கதையே சொல்கிறேன் பாருங்க.
புக்காயிடுச்சு.
அதுவே வந்து
புக் ஆயிருக்கு, எவ்வளவு ஈஸியா புக் ஆயிருக்குன்ட்டு.
அதுக்கே என்ன பாடுபட்டிருக்கோம்.
அதான் அது ஒரு மாசமா லோல் போடுது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
மண்டப மண்டபத்தெல்லாம் விட ஒரு விஷயம் சேஞ்ச் ஆயிருக்கு, அத சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என்னது
டேட் சேஞ்ச் ஆயிருக்குல்ல?
அதை பத்தி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அதை பற்றி தானம்மா வீடியோவே சொல்ல போகிறோம்.
ஆ ஆ ஆ
ஒரு விஷயம் சேஞ்ச் ஆகிருக்கணும்னு நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன்.
இதானே மெயின்.
முதல்ல நாங்கள் உங்கள்கிட்டலாம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருப்போம்.
ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு.
மக்கள்கிட்ட சொன்னது இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம்.
ஆ
ஆனால் முதல் முதல்ல குறித்த டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு முகூர்த்தமாக குறிப்பாங்கல்ல, அப்படி தான் குறிச்சிருந்தோம். நம்ம நிச்சயதார்த்தம் அன்னைக்கு அப்போ அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா தான் என்னாச்சுன்னா இருபத்தி நாலாம் தேதி மண்டபம் கிடைக்கல. இப்போ என்ன அதில்னா எங்கள் ஊரில் ஒரே ஒரு மண்டபம் தான் இருக்குது. பெரிய மண்டபம்னு பார்த்தா ஒரு மண்டபம் தான் இருக்குது. அதுவும் பெரிய மண்டபம்லாம் இல்லை, மீடியம் சைஸ், நம்ம இதுக்கு பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மண்டபம் ஒன்று தான் இருக்குன்றதுனால பயங்கர டிமாண்டு. இருபத்தி நாலாம் தேதி மண்டபம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி இருபத்தி ஏழாம் தேதி இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி குறிச்சிட்டு உங்கள்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லிட்டோம். யார் கேட்டாலும் கல்யாணம் எப்போன்னு கேட்டால் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தோம். கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்த்தா திடீர்னு நமக்கு தெரிஞ்சவங்க சஷ்டி ஆச்சே, அதாவது சூரசம்ஹாரம் இல்லை,
ம்
ஆமா,
சூரசம்ஹாரம் ஆச்சே அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி யாருமே அந்த டேட்ல கல்யாணம் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா சஷ்டியை பத்தி எங்க ஊர் சைடு உள்ளவங்களுக்கு தான் தெரியும்,
ம்
நம்ம ஊர் சைடுனா அதாவது முருகர் முருகர்
தூத்துக்குடி சுற்று வட்டாரம்.
சன்னிதானத்துல உள்ளவங்களுக்கு.
சன்னிதானத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்களுக்கு தெரியாமல் போச்சு.
ம்
நாங்கள் அந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா அந்த டேட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அவங்க நம்ம மதிக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படிங்கிறதுனால நம்ம அவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தோம். எங்கள் சித்தப்பா தான் நாள்லாம் குறிச்சாங்க. சித்தப்பா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சித்தப்பா சஷ்டி அன்னைக்கு இங்கே வைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க, அதனால டேட்டை மாற்றி கொடுங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். எங்கள் சித்தப்பாவும் ஒன்றும் சொல்லல. சரி டேட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முகூர்த்தம் எப்போன்னு பார்த்தா அடுத்தது முப்பத்தி ஒன்றாம் தேதியே முகூர்த்தம் வந்துச்சு.
ம்
சரி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மண்டபத்தெலாம் கூப்பிட்டு பேசினேன். ஆ ஓகே முப்பத்தொன்னாம் தேதி ஃப்ரீயாக தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. கடைசியில் பார்த்தா மேடம்க்கு ஜென்ம சனியா, அது என்னப்பா
ஜென்ம சனி நடக்குதாமா எனக்கு?
ஜென்ம சனி நடக்குதுன்ட்டாங்க.
அந்த டேட்டையும் மாத்தணும்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தெல்லாம் கண்டுபிடிச்சது யாருன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ வெறியாகுது. சரி, அது முப்பத்தொன்னாம் தேதி முடிஞ்சு போச்சு. முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா அடுத்தது நவம்பர் மூணாம் தேதி முகூர்த்தம் இருக்குது. நவம்பர் மூணாம் தேதி எல்லாம் இது பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் சித்தப்பாட்டியும் நல்ல நேரம் இங்கே எப்போ இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன ரெண்டு பேருக்கு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, சுப முகூர்த்தம் சுப தினம் நல்லா பண்ணலாம் அணுகு அதுன்னு இது இது வளர்ப்பிற இன்னொன்று என்னமோ சொன்னாங்களே,
அம்மா
சித்த யோகம், அமிர்த யோகம்,
சித்த யோகம் அமிர்த யோகம் எல்லா யோகமும் சொல்லிட்டாங்க.
நிட்டடியா
மண்டபம்ல
மண்டபம் இல்ல, அவ்வளவுதான்
மண்டபம்.
மண்டபம் புக் ஆயிடுச்சு.
முடிஞ்சு போச்சு.
இன்னொன்னு என்னன்னா, மண்டபத்தை மாத்தலான்னு பார்த்தாலும் அன்னைக்கு முகூர்த்த டேட்டு ஒரு மாசத்துக்கு அப்புறமா அது.
ம்
அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற மண்டபங்களையும் விசாரித்து பார்த்தோம், எல்லாமே புக்குன்ட்டாங்க. இங்கே கேட்கும்போது நாங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்க முகூர்த்தத்தை கேட்கும்போது போன வருடமே புக் ஆகிடுத்து அப்படின்ட்டாங்க.
ஆமா.
ஆமா, இல்ல ஆக்சுவலா நான்லாம் நினைச்சிட்டு இருந்தேன், சரி இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு, அதுக்குள்ளேயே எப்படி பறக்குறாங்க அப்படி.
சத்தியமா நான் என்ன தெரியுமா நினைச்சேன், மண்டபம்னா பத்து நாளைக்கு முன்னாடி புக் பண்ணுவாங்க போல இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்பதான் தெரியுது போன வருஷமே புக் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
ஆனா நான் சொல்லிட்டே தான் இருந்தேன்.
ஆமா,
நான் என்ன சொல்லிட்டே இருந்தேன், ஃபர்ஸ்டே எல்லாமே பண்ணணும், த்ரீ மந்த்ஸ் கொடுக்கறதே வந்துட்டு நம்ம இதெல்லாமே ஸ்டார்டிங்கே பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் இந்த மூணு மாசம் கொடுக்குறாங்க.
இந்த வீடியோ நாங்கள் பேசுறதுக்கு முக்கிய காரணமே அதுதான்.
ஸ்டார்டிங்கே.
நிறைய பேர் நம்ம கல்யாணத்தை வந்து ரொம்ப சிம்பிளாக நினச்சிட்டு இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் இப்போ இன்கேஸ் நான் இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பேரண்ட்ஸ் கைடன்ஸை தாண்டி யாரும் இருக்க மாட்டாங்க சில பேருக்குலாம். அவங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் ம கல்யாணத்தை இந்த மாதிரி மண்டபம்லாம் எடுத்து நல்லபடியாக பண்ணணும், பெருசாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப ப்ரிகாஷனாக இருக்கணும். ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ண ஆரம்பிச்சிடணும். அம்மாவும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, தனாவும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி மண்டபமும் சீக்கிரமாக புக் பண்ணணும், சமையல் வேலை சமையல்காரங்களுக்கும் புக் பண்ணணும், எல்லாருக்குமே முன்னாடியே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாள் கிடக்கு நாள் கிடக்கு நாள் கிடக்குன்னு நினச்சோம். சரி மூணாம் தேதி இந்த கதையாச்சா, அதுக்கப்புறம் சரி நவம்பர் மூணும் கிடையாது. எனக்கு என்ன பயமாயிடுச்சுன்னா இவங்க அப்படியே அக்டோபரில் முடிக்கணுன்றதே எங்களுக்கு உண்மையாக சொன்னால் நான் அக்டோபர் வரைக்கும் ஏன் இழுத்தேன்னா காசு பணம் நம்ம சேர்க்கறது கண்டிப்பாக அவ்வளோ நாலாயிரம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் தேவைப்பட்டுரும் அப்படிங்கிறதுனால தான். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் நிறையா இந்த ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்ததுனால ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்து முடிக்கிற அளவுக்காவது நமக்கு காசு சேர்ந்துருச்சு. ஸோ நம்ம இது அடுத்தது கல்யாணம் அந்த எப்போ வச்சாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம். நடுவில் புரட்டாசின்னு ஒரு மாதம் வந்துருச்சு. ஸோ புரட்டாசி ஃபுல்லாக பண்ணவே முடியாது, அடுத்த மாதம் தான் செஞ்சாகணும். அடுத்த மாதத்தில் பார்த்தா எல்லா டேட்டும் இப்படி தள்ளி போயிட்டே இருக்குது. எனக்கு என்ன பயமாயிடுச்சுன்னா இவங்க போகிற போக்க பார்த்தா நவம்பர் வந்துருச்சு, அடுத்த டிசம்பரு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு என் பிறந்த நாள் முப்பது வயசு தாண்டிடுவேன்.
அப்புறம் ரெட்டி வயசு,
அவ்வளோதான். முப்பது வயசு பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்டிச்ச வயசுன்றவாங்க, அடுத்த வருஷம் ஃபுல்லாக காலி.
அடுத்து முப்பத்தி ஒன்னா
இது இது என்னன்னா தடங்கல் நம்பர் எத்தனை, அறுபத்தொன்னுன்னு நினைக்கிறேன். லைட் போயிடுச்சு பேசிட்டு இருக்கும்போது. என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
அப்புறம் முப்பத்தி ஒண்ணு வயசு ஆயிடுச்சுன்னா ரெட்டிச்ச
ஆ முப்பத்தொன்று ஆயிடுச்சுன்னா முப்பது ஆயிடுச்சுன்னா அடுத்து அந்த வருஷம் ஃபுல்லாக பண்ண விட மாட்டாங்க. இப்போ அது நீங்களே சொல்லுங்கள், என் மனநிலையில இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தெல்லாம் கண்டுபிடிச்சவங்க கண்ணில் கிடச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னே ஒன்று தான் கேட்பேன், மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? ஒரு தடங்கள் ரெண்டு தடங்கள் வைக்கலாம், ஃபுல்லாக தடங்களாக வைப்பாங்களா? அது அதுக்கப்புறம் என்னாச்சு, நவம்பர் மூணாம் தேதி மண்டபம் புக் ஆயிடுச்சு. சரி நவம்பர் மூணாம் தேதி மண்டபம் புக் ஆயிடுச்சு, அடுத்து என்ன முகூர்த்தம் வருதுன்னு பாருங்க அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் பத்தாம் தேதி நவம்பர் பத்தாம் தேதி மண்டபம் ஃப்ரீயாக இருக்கான்னு முதல்ல பார்த்தோம். ஏன்னா நாங்கள் போன டைம் ஜோசியம் பார்த்ததுல மண்டபம் கிடைக்காம போச்சா, அதனால முதல்ல மண்டபம் ஃப்ரீயாக இருக்கான்னு பார்க்க போவோம்ட்டு மண்டபத்தை பார்க்க போனோம். எப்போ? நவம்பர் பத்து
இப்போ லாஸ்டா
மண்டபம் கிடைச்சிருச்சு. கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா எனக்கு ஜென்ம சனின்ட்டாங்க.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நவம்பர் பத்துல.
ஆமாம், எனக்கு ஜென்ம சனி. அப்போ அவங்களுக்கு இல்லை, இப்போ உங்களுக்கு அப்படின்ட்டாங்க.
அடுத்து நவம்பர் பதினாறுக்கும் தள்ளி போகலாம் பார்த்தோம்.
ஜென்ம சனினா என்னது அப்படின்னு கேட்டால் நீங்கள் பிறந்த நட்சத்திரமும் அதுவும் ஒரே மாதிரி வரும் அப்படின்ட்டாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தது ஒரு குத்தமா? இதுக்கு நடுவில் ரெண்டு இன்சிடென்ட் ஆச்சு. ஒரு இது ஒரு முகூர்த்தம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு. நான் ஞாயிற்றுக்கிழமை தான் பிறந்திருக்கின்றனால அந்த முகூர்த்தத்தில் இது பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. பிறந்ததும் தப்பா எல்லாமே. எனக்கு இந்த சாத்திரத்தை பார்த்து மண்டையை வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் சரி அது ஓகே பத்தாம் தேதி முடிஞ்சிச்சா, அடுத்து பதினாறாம் தேதி கொண்டு போயிட்டாங்க. இந்த டிசம்பர் வந்துருச்சு. இதுக்கு நடுவில் ஒன்று ஆச்சு. எப்போ அக்டோபர் வந்து நம்ம இவ்வளோ பின்னாடி போகிறதுக்கு முந்திட்டா என்ன அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பத்தொம்போது இருபது அக்டோபர் பத்தொம்போது இருபதுலேயே கல்யாணத்தை முடிச்சிருவோம். முன்னாடி வந்தால் ஏன்னா பின்னாடி பின்னாடி போக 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 எல்லாருமே உங்களுக்கு தெரியல கல்யாணம் அப்படி தள்ளி போயிட்டே இருக்கு என்னமோ அப்படின்னு சொல்லி யாராவது பேசிடுவாங்க, இன்னும் தனா வீட்டு சைட்லலாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இப்படிலாம் பயந்தேன். அதனால முன்னாடி வச்சுட்டோம்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு பத்தொம்போது இருபது பார்த்தா பத்தொம்போது இருபது ரெண்டுமே சுப முகூர்த்த தினம், மண்டபம் ஃப்ரீ. இது இன்னும் இதெல்லாம் பார்த்தா ஜாதகம்லாம் பார்த்தா ஓகே சூப்பராக இருக்குன்ட்டாங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாளும் ரெண்டு நாளும் கல்யாணம் வச்சுக்கலாம், ரெண்டு நாளும் நல்ல முகூர்த்தம்ட்டாங்க. ஏமா நான் ரெண்டு நாள் சூப்பர்மா அப்படின்ட்டேன். பத்தொன்பதாம் தேதி வைக்கலாமா இருபதாம் தேதி வைக்கலாமா, அதுதான் எங்களோட குழப்பமாவே இருந்துச்சு. சரி பத்தொன்பதாம் தேதி ப பத்தொன்பதாம் தேதி என்ன கிழமைன்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன்.
ம்.
என்ன பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சரி அது நம்ம நம்மளோட பிறந்த நாள், சரி, அது வேண்டாம், நமக்கு தான் இருபதாம் தேதி இருக்கேன்னு இருபதாம் தேதி வந்து பார்த்தா தீபாவளி.
ம் ஏதோ
தீபாவளி அன்னைக்கு முகூர்த்த தினம் போட்டு கொடுத்துருக்கீங்களே இந்த பஞ்சாங்கம் பார்க்குறவங்க, தீபாவளி அன்னைக்கு முகூர்த்த தினம் போட்டு கொடுத்துருக்கீங்க, எவன் கல்யாணம் வைப்பான்?
அவ்வளவுதான்.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
கல்யாணம் வச்சாலும் ஒருத்தரும் வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க.
ம் அதான்.
தீபாவளிக்கு முந்தின நாள் வைக்கக்கூடாதுன்னு இவங்களே சொல்லிட்டாங்க. அப்புறம் இவங்களே சொல்லிட்டாங்க தீபாவளிக்கு முந்தின நாள் வைக்கக்கூடாது. ஆமா அடுத்த நாள் தலை தீபாவளி என்ன செய்வோம்?
ஆமா, நரகாசுரனை கொல்ற நாள்ல.
ஆ கொன்ற வேண்டிதான்.
ம் அதனால தீபாவளி அன்னைக்கு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆமா, தீபாவளி வைக்கிறாங்களா யாரும்?
தீபாவளிக்கு முந்தின நாள்
தீபாவளிக்கு முந்தின நாள் அமாவாசைக்கு முந்தி வைக்கக்கூடாது.
ஆ அமாவாசைக்கு முந்தி.
இந்த அம்மாசி
அம்மாவாசை
அமாவாசை வைக்கக்கூடாது.
அமாவாசைக்கு முன்னாடி வைக்கக்கூடாது.
வைக்க கூடாது. அப்ப அப்பாவாசைக்கு முன்னாடி வைக்கலாமான்னு கேப்பீங்க கரெக்டா?
தீபாவளி அன்னைக்கு தான் அமாவாசை.
இல்ல அவன் என்னமோ அமாவாசை சொல்ல தெரியாம சொல்லுவான், அவனே கிண்டல் அடிக்குதான் அமாவாசைன்றான்.
தற்குறி. ஐயோ மன்னிச்சுக்கோங்க, தெரியாம சொல்லிட்டேன். ஏற்கனவே நான் நிறைய அனுபவிச்சிட்டேன். ஃபேன்ஸை வச்சு அடிப்பீங்க.
அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட நான் நான் ஒரு நல்ல நாள் சொன்னேன், டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ் அன்னைக்கு வைக்கலான்ட்டு. அதுவும் இல்லாம அடுத்த வருஷமே பிறந்துரும் சொல்லி பயந்து. ஆனா நான் உண்மையாவே என்ன தெரியுமா நினைச்சேன், டக்குன்னு இப்போதான் வீட்டுல அவங்க வீட்டுல அக்செப்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, டக்குன்னு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, இன்னும் இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, இவ்வளவுதானா இது?
அதுக்குள்ள கண்ணு அப்படி அப்படி எரிஞ்சிட்டாங்க டங்குன்னு, சாவுடா நீ.
உண்மையா சப்பே இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி முடிஞ்சிருச்சு.
எப்படிடா நீ சிரிப்ப?
கல்யாணத்துல பெருசா பேசினாங்களே நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த மண்டபம் புக் பண்றதுல இருந்து ஒன்னு ஒண்ணுக்கும் எவ்வளவு வேலை இருக்கு அப்படின்ட்டு.
அது யாருன்னு உனக்கு டவுட், யாரு இப்படி கண்ணை பிடிங்கல எரிஞ்சிருப்பான்னு ஒரு டவுட் வரும். இப்போ இந்த கமெண்ட் கீழே வந்து ஹலோ உங்களுக்கு கண்ணு போடுறதா எங்களுக்கு வேலையா அப்படின்னு சொல்லுவாங்க பாரு. அவங்க தான், அவங்களுக்கு தான் குத்தும் உள்ள. ஹலோ உங்களுக்கு கண்ணு போடுறதா எங்களுக்கு வேலையா, ஆடியன்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, நீங்க வந்து ஆடியன்ஸ் தரக்குறைவா பேசுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க பாரு. அவங்க தான் முகமூடி போட்டா கண்ணு போடுறவங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அம்மாவும் நானும் சேர்ந்து சண்டை போடுறவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியில போங்கன்றேன்.
ம்
எங்கேயாவது தாலி கட்டிட்டு வாங்க, சரி வேற வழி இல்லாம தாலி மாலியமா வாங்க, சரி வேற வழி இல்ல என்னாச்சு நம்ம பிள்ளையாச்சுன்னு சொல்லி நம்ம ஏத்துப்போம்.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஏமா
அதுக்கு எதுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணணும்?
ஆ
ஆ
சரி அதை வேணா கேன்சல் பண்ணிடுவோம்.
ஆ அதுக்கு எதுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி தட்டு மாத்தி டேட்டு குறிக்கணும்?
பண்ணணும். அன்னைக்கே தான் தாலி கட்டிருக்கலாமே.
அன்னைக்கே தாலி கட்டி இருக்கலாமே. சரி, அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது.
ம்
இப்போ லாஸ்டா நாங்க எப்போ டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி
லாஸ்ட் ஆவா லாஸ்ட் ஆவா இரு, அதுக்கடுத்து தடங்கள் வரும். என்ன
வாய கழுவு.
சரி அப்படி வாய கழுவுங்க.
இதுக்கப்புறம் தடங்கள்லாம் வந்ததுன்னா என்னால
இல்ல இல்ல இப்போ வந்து ஃபைனலைஸ்
இப்போ வந்து
தாங்க முடியாது.
பண்ணியாச்சு. இனிமேல் தடங்களே வந்தாலும் வேற வழி இல்ல,
ஆமா, நாங்க தடங்களை உடைச்சு உடைச்சு
வழி இல்லை. ஆமா, இந்த பத்து தான், பத்து தான், நவம்பர் பத்து தான்.
அவ்வளவுதான்.
கேட்டுக்கோங்க. என்னைக்குமா டேட்டு?
சபதம் அடிச்சாங்க எல்லாரும்.
நவம்பர் பத்து, நவம்பர் பத்து.
ஆ
தரையில பூமியில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டாங்க.
என்னைக்கு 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 என்னைக்கு?
ஆ இருங்க, அதை சொல்லணும்ல. நவம்பர் பத்து தான் உங்களுக்கு ஜென்ம சனியாச்சு, எப்படி பண்ணுவீங்க?
இல்ல கிடையாது.
ஆ இல்ல, அது எப்படின்னா நான் சொல்றேன்.
இருங்க அதான். ம்
இல்லப்பா, அது வந்து உன்னோட நட்சத்திரத்துக்கு இல்லையா?
ஆமா,
ம்
அதாவது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இல்லை. அது என்ன? புனர்பூசம்.
புனர்பூஷணம் நட்சத்திரம்ல இருப்பாங்க.
புனர்பூச நட்சத்திரத்துக்கு தான் இருக்குதான்.
அதான்
வந்து புனர்பூச நட்சத்திரம் நினைச்சிட்டு அவங்க சொன்னாங்க. ஆனா இவங்க வந்து ஆயுள் ஆயுள்யம் நட்சத்திரம்ன்றதுனால அந்த அந்த நட்சத்திரத்துக்கும் எதுக்கும் எதுவுமே கிடையாது.
அதுக்கு ஒன்றும் ஜன்ம ஜன்னிலாம் இல்லை.
அதனால அதனால ஒரு வழியா எங்க சித்தப்பா வந்து அது ஆயில் நட்சத்திரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பத்தொன்பது பத்தாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் மண்டபத்துக்கு கால் பண்ணி பத்தாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிக்கோ பத்தாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேனா?
இப்போ உனக்கு முகூர்த்தம் எழுதி தரான் இருக்கான்.
நான் சொல்லல, இப்பதான்
இல்லை, அது சித்தப்பா எழுதி தந்ததுக்கு அப்புறம் தான்
அததான் நான் கேட்டே இருந்தேன், சொல்லிட்டீங்களா சொல்லிட்டீங்களான்னு.
மண்டபத்தை சொல்லிட்டல்ல.
ம்
ஆ
முகூர்த்தம்.
ஆ அதான் இப்போ ஒரு வழியா நவம்பர் பத்தாம் தேதி கல்யாணம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
சித்தப்பா எழுதி தந்ததுக்கு அப்புறம் தான் பத்திரிக்கை அடிக்கும்.
நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து அக்டோபர் இருபத்தி ஏழுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, எங்கள் நிலமை அப்படி இருக்குது, மாறி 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 போயிட்டே இருக்குது. நம்ம வந்து எங்கே வேணாலும் கல்யாணம் வச்சுக்கலாம், சென்னையில் வச்சுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்னா நமக்கு எது ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வச்சுட்டு போயிடலாம். எனக்கு வந்து ஒரு ஆசை எங்கள் ஊர்லேயே கல்யாணம் நடத்தணும்னு சொல்லிட்டு, அதனால விடாப்பிடியாக அந்த மண்டபத்தை தான் பிடிச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் இருந்தோம். அதுலேயும் இந்த சுக்கிரன் இந்த புதன் இவங்கெல்லாம் இருக்காங்களா, அங்கங்கன்னு விளையாடி இப்படி ஒரு மாதிரி கோளாறு கொடுத்து ஒரு டேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டில் நவம்பர் பத்தாம் தேதி இப்போ ஃபைனலாக முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ பத்தாம் தேதி எங்களுக்கு கல்யாணம்.
யா எ- எல்லாருமே உங்களோட ஆசீர்வாதத்தை தயவு செஞ்சு கொடுத்துருங்க.
ஆமா.
முதல்ல இதுக்கே ப்ரே பண்ணுங்க, பத்தாம் தேதியாவது கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நடக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணிக்கோங்க.
சாமி.